அனைவருக்கும் வணக்கம். நம்பர் பத்தொன்பது டி எம் சாரோன் தெரு அப்படிங்கிறது பவாவோட வீடு மட்டுமல்ல, நவீன தமிழ் இலக்கியத்தின் முகவரியும் அதுதான் அப்படின்னு ஒரு தடவை எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதினார். அது ஒரு மாபெரும் உண்மை. எழுத்து ஆளுமைகள், திரைக்கலைஞர்கள், கவிஞர்கள் என அனைவருக்குமே ஒரு சரணாலயம் போல் விளங்குவது பவாவின் பத்தொன்பது டி எம் சாரோன் தெரு, திருவண்ணாமலை. அங்க எப்படின்னு கேட்டீங்கன்னா, கலைஞர்கள் சொல்லிட்டு எல்லாம் போகணும் அப்படின்ற அவசியமே இல்லை. அவங்க எத்தனை மணிக்கு வேணாலும் போவாங்க, எவ்வளவு நாள் வேணா தங்குவாங்க, திடீர்னு ஒரு நாள் கிளம்பி போயிடுவாங்க. அவங்க எப்ப போனாலும் அவங்களுக்கு அன்புடன் உணவளித்து பாசத்தையும் நேசத்தையும் காட்டுபவர்களாக எழுத்தாளர் பவா செல்லதுரை அவர்களும் அவருடைய மனைவி சைலஜாவும் விளங்குகிறார். இது எப்படின்னா, ஒரு அனுபவத்தை அவர் எழுதியிருப்பார். கைலாஸ் சிவன் அப்படின்னு ஒரு கவிஞர் அவங்க வீட்டுல வந்து தங்குவார். அவர் தங்குற அவர் வந்திருக்கிறதே இவருக்கு தெரியாது. அந்த அளவுக்கு அந்த வீடு வந்து அனைவருக்குமான வீடு. அந்த வீட்டுல கவிஞர்களோ எழுத்தாளர்களோ எப்ப வேணாலும் வரலாம். வந்து இவருக்கு அந்த கைலாஸ் சிவன் வந்ததே இவருக்கு தெரியாது. இவரும் அந்த வீட்டிலேயே தான் இருக்காரு. இவர் அவர் பாட்டுக்கு மாடியில போய் தங்கிட்டு அப்பப்போ உணவு அருந்திட்டு மேல போயிடுவார். அவர் ஒரு கவிஞர். அவர் ஒரு கவிஞர்கள் ரொம்ப ரொம்ப மென்மையானவர்கள், ஒரு வித்தியாசமான போக்கு கொண்டவர்கள். அவங்களெல்லாம் அளவிடவே முடியாது. நம்மளுடைய நான் சாதாரண மனிதர்களுடைய நடவடிக்கைகளை வைத்து ஒரு கலைஞனை எப்போதும் மதிப்பிடக்கூடாது. அதற்கு உதாரணம் தான் கைலாஸ் சிவன். அவர் திடீர்னு வருவாரு, திடீர்னு போவாரு. ஆனா எப்ப வந்தாலும் அதே உணவு, அதே அன்பு, அதே பாசம் பவா கிட்ட இருந்தும் அவங்க வீட்டாரிடமிருந்தும் கிடைக்கும் அவருக்கு. அவர் ஒரு நாள் அப்படி இருந்து தங்கிட்டு போயிடுறாரு. அவங்க வீட்டுல வேலை பார்க்கிற சாந்திங்கிற பொண்ணு என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மூட்டையை கொண்டாந்து நடுப்புறத்துல போடுது. என்ன அப்படின்னு பார்த்தா, அவர் தங்கி இருந்தார்ல அந்த அறையில குடிச்சிட்டு அந்த துண்டு பீடி இருக்கு பாருங்க, அதை மூட்டை கட்டி வச்சுட்டு போயிருக்காரு. அது அந்த அதுதான் கலைஞர்கள். அதை அப்படியே தன்னுடைய இரு கைகளாலும் அவர்களை அரவணைத்துக் கொள்பவராக, அன்பு காட்டுபவராக, தாயுள்ளம் கொண்டவராக நம்முடைய எழுத்தாளர் பவா செல்லதுரை விளங்குகிறார். அவர் வந்து ஒரு மாபெரும் எழுத்தாளர். முதலில் ஒரு தனித்துவமான மொழி அவருடையது.
அவருடைய நட்சத்திரங்கள் ஒளிந்து கொள்ளும் கருவறை அப்படின்னு ஒரு சிறுகதை தொகுப்பு வந்திருக்கு. அபாரமான சிறுகதைகளை கொண்ட தொகுப்பு. ஒரு ஒரு கதையை மட்டும் அதுல சின்னதா சொல்லி அதை அறிமுகப்படுத்தலாம்னு நினைக்கிறேன். ஒரு கிறிஸ்துமஸ் இரவு கொண்டாட்டத்தின் போது, ஒரு கிறிஸ்துமஸ் இரவுங்கிறது டிசம்பர் இருபத்தஞ்சு, அந்த அதுக்கு முன்னாடி நடக்குது இந்த கதை. அந்த டிசம்பர்ல மார்கழி மாதம் பஜனையும் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டமும் அப்படியே கலந்து இருக்கு அந்த தெருவுல. அந்த தெருவுல ஒரு கர்ப்பிணி பெண், இரண்டு முறை கருச்சிதைவு அடைந்த ஒரு பெண், அவர் அவ கர்ப்பிணி. அந்த மூன்றாவது தடவையும் அவ வந்து கர்ப்பம் தரிச்சிருக்கா. ஆனா அவளுக்கு அந்த பயம் இருக்கும்ல, ரெண்டு தடவை கருச்சிதைவு ஆயிருக்கு அப்படின்ற பயம், அபார்ஷன் ஆயிருக்கு அப்படிங்கிற பயம் அவளுக்கு இருக்கு. ஒரு குறி சொல்லி, ஒரு கோடாங்கி, ஒரு ஊமையன் காலை ஒரு காலையில ஒரு நாலு மணிக்கு ரெண்டு மூணு மணிக்கு போல வருவான். நீங்க ஒரு நகரங்கள் அல்லது ஒரு கிராமம் சார்ந்த இடங்கள்ல இருந்தீங்கன்னா இந்த கதை தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அந்த கோடாங்கிகள் வந்து சொல்ற குறி பலிக்கும் அப்படின்னு எல்லாரும் நம்புவாங்க. அந்த ஊமையன் வந்து இந்த கர்ப்பிணி பெண்ணுடைய வீடு இருக்குல்ல, அந்த வீட்டுக்கிட்ட நின்று உருமிட்டு போயிடுவான். உருமல் மட்டுமே அவன் செய்வான். அதை கேட்டு குளம் நடங்கிடும் அந்த பொண்ணுக்கு. ஆல்ரெடி இந்த மாதிரி ஆயிருக்கு, இவன் இந்த மாதிரி ஒரு கெட்ட குறிய வந்து கெட்ட சகுனத்தை வந்து இவன் சொல்லிட்டு போறானே அப்படின்னு அந்த பொண்ணு வந்து கலங்கிடுவான். அவருடைய அவஸ்தைகள் இருக்குல்ல, அததான் அந்த கதையில எழுதியிருப்பாரு. அடுத்த நாள் காலையில இந்த கோடாங்கி என்ன பண்ணுவாங்க, காலையில வந்து ரொம்ப இரவுகள்ல அதிகாலையில வந்து குறி சொல்லிட்டு திரும்ப பகல் பொழுதுல வந்து எந்தெந்த வீடுகளுக்கெல்லாம் குறி சொன்னார்களோ அந்த வீடுகள்ல வந்து யாசகம் வாங்குவாங்க. அவங்களுக்கு ஒரு நெறிமுறை இருக்கும் நண்பர்களே. எந்த வீட்டிற்கு எதிராக நின்று அவர்கள் கெட்ட செல்வத்தை சொன்னார்களோ அந்த வீட்டில் மட்டும் யாசகம் வாங்க மாட்டார்கள். எந்த வீட்டுக்கு நல்ல விஷயங்களை சொன்னார்களோ அந்த வீட்டில் நின்று யாசகங்களை வாங்கி செல்வார்கள். அப்படி அவன் வர்றான் அடுத்த நாள் காலையில பகல் பொழுதுல. இந்த பெண் ஏக்கத்தோட காத்திருக்கா, நம்ம கிட்ட அவன் யாசகம் வாங்கிட மாட்டானா அப்படின்னு, ஏன்னா உருமிட்டு போயிருக்கானே அப்படின்னு. கவனமா அந்த வீட்டை தவிர்த்துட்டு அவன் அடுத்த வீட்டுல போய் வாங்கிட்டு போவான் யாசகம். அந்த பொண்ணு திரும்பவும் மனம் உடைஞ்சிருவா. அதற்கு பிறகு அன்றைய நாள் கிறிஸ்துமஸ் தினமும் வரும். கிறிஸ்துமஸ் தினத்தின் அன்று குழந்தைகள்லாம் மகிழ்ச்சியா இருப்பாங்க. புத்தாண்டு புத்தாண்டு கொண்டாட்டம் அப்படியே மகிழ்ச்சிகரமா இருக்கும். கிறிஸ்துமஸ் தாத்தாவும் வருவாரு, வந்து இனிப்புகளை கொடுப்பாரு அந்த பொண்ணுக்கு. கிறிஸ்துமஸ் தாத்தா அவர் கொடுக்குறாரு.
இயேசு குழந்தை பிறந்து விட்டான் அப்படின்னு சொல்ற. அதான் கிறிஸ்துமஸ் தினத்தோட இது. அவருடைய கேள்வி, குழந்தை நல்லா இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. யாருமே கேட்டது இல்ல. அந்த கிறிஸ்துமஸ் தாத்தா இது வரைக்கும் சந்திக்காத ஒரு கேள்விய அந்த பொண்ணு கேட்கிறா. அவ கேட்கறது அவருடைய குழந்தைய. அவர் ஒரு நிமிஷம் அப்படி சுதாரிச்சு தாயும் சேயும் நலம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். அப்படியே மலர்ந்துருவான். மலர்ந்து அந்த மகிழ்ச்சியில அப்படியே அவ வந்து பூரிப்படைஞ்சு இனிப்புகள் செய்ய ஆரம்பிப்பான். இதோட கதை முடிஞ்சிடும். ஒரு குறி சொல்லி ஒரு கெட்ட சகுனத்தை ஒரு கிறிஸ்துமஸ் தாத்தா எவ்வளவு அழகாக மகிழ்ச்சியான ஒரு பெண்ணா மாத்திட்டாரு அப்படிங்கறத அந்த கதையில சொல்லியிருப்பாரு. அவருடைய மொழி அபாரமானது அப்படின்னு சொன்னல, அதுக்கு ஒரு உதாரணம், அது ஒரு வரி வரும். அந்த கிறிஸ்துமஸ் தினத்தின் புத்தாண்டை, புத்தாண்டு கொண்டாட்டத்தை யார் தலையிலையும் சுமக்க வைக்கப்படும் பெட்ரோமாக்ஸ் லைட்டின் வெளிச்சம் அடைகாத்து கொண்டது அப்படின்னு குறிப்பார். நீ கவனிச்சீங்கன்னா அந்த கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தின் போது அந்த ஊர்வலம் பெட்ரோமாக்ஸ் லைட்டை தலையில வச்சுக்கிட்டு அந்த ஊர்வலம் நடக்கும். அந்த வெளிச்சம் அந்த கிறிஸ்துமஸ் தினத்தோட கொண்டாட்டத்தை அப்படியே பாதுகாத்துட்டு இருக்கான் அப்படின்னு எழுதுவார். அப்படி ஒருப்பட்ட ஒரு மொழி ஆளுமையை கொண்டவர் நம்முடைய எழுத்தாளர் பவா செல்லதுரை. சிறுகதை தொகுப்புகள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அவர் நேரடியாக பழகிய ஆளுமைகளை பற்றி அவர் எழுதிய கட்டுரைகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் அந்த ஆளுமைகளுக்கு இதுவரை வாழ்க்கையிலே கிடைத்த விருதுகளிலேயே மிகச்சிறந்த விருது என்று நான் சொல்வேன். ஏன்னா ஒரு பிளாஷ், ஒரு மின்னல் வெளிச்சத்தை அப்படியே ஒரு சீனை காமிச்சு அந்த ஆளுமையை அப்படியே ஒரு மனசுல கூட்டிடுவார். அதுக்கப்புறம் அந்த ஆளுமையை உங்களால அந்த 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 காட்சியோட மட்டும்தான் நீங்க கவனிக்கவே முடியும், பார்க்கவே முடியும். அப்படி ஒரு ஆளுமை, அப்படி ஒரு கட்டுரைகள். அந்த கட்டுரைகள் அதை படிச்சவங்க எவ்வளவு சந்தோஷம் அடைஞ்சிருப்பாங்க அப்படிங்கறத ஒரு கலைஞனா, ஒரு எழுத்தாளனா என்னால உணர முடியுது. அவ்வளவு அற்புதமான கட்டுரைகள். இயக்குனர் பாலு மகேந்திரா பற்றி, மம்முட்டி பற்றி, பாரதி ராஜா பற்றி, இப்படி எத்தனையோ பேரை பத்தி, கந்தர்வனை பத்தி, ஜெயகாந்தனை பத்தி, எல்லாமே ஒரு பிளாஷ். அந்த பிளாஷ் அதற்கு முன்பு இருந்துக்கல, அதுக்கு அப்புறமும் இல்ல. அந்த பிளாஷ் பவா உருவாக்குறது, அவர் கவனிச்சது, அவருடைய அனுபவத்தில் அவர் என்ன கத்துக்கிட்டாரோ, அவர் என்ன பார்த்தாரோ அதை அப்படியே காண்பாரு. ஒரு ஒரு சின்ன உதாரணம், பாலு மகேந்திரா பத்தி ஒரு இடத்துல சொல்றாரு. பாலு மகேந்திரா எத்தனையோ அற்புதமான படங்களை எடுத்திருக்கிறாரு, எத்தனையோ காட்சிகளை கொடுத்திருக்காரு. இவர் யாத்ரா அப்படிங்கிற ஒரு படத்தை சொல்லுவாரு அவருடைய கட்டுரையில, பாலு மகேந்திரா பற்றிய கட்டுரையில எல்லா நாளும் கார்த்திகை அப்படிங்கிற தொகுப்புல அந்த கட்டுரை இருக்கு, அந்த புத்தகம் வெளியில இருக்கு. எல்லாம் தயவு செஞ்சு அந்த புத்தகத்தை வாங்கிட்டு போகணும் அப்படின்னு உங்கள்கிட்ட நான் கேட்டுப்பேன். இதை அந்த மாதிரி ஒரு தொகுப்பை நீங்க படிச்சீங்கன்னா உங்களுடைய உங்களுடைய கலை, உங்களுடைய மனம் இன்னும் இன்னும் மேன்மை அடையும் நண்பர்களே. அவ்வளவு அற்புதமான கட்டுரைகள் அடங்கிய தொகுப்பு அந்த தொகுப்பு. அதுல அந்த யாத்ரா அந்த கதையில ஒரு மம்முட்டியும் சோபனாவும் காதலர்கள். ஒரு விதிவசத்தால் மம்முட்டி சிறைக்கு செல்ல நேரிடும். நீண்ட காலம் சிறையில் இருப்பார் மம்முட்டி. அவர் சிறையிலிருந்து ஒரு கடிதம் எழுதுவார் சோபனாவுக்கு, நான் திரும்பி வரப்போறேன் இந்த தேதியில, ரிலீஸ் ஆகி இந்த தேதியில நான் வர்றேன், எனக்காக நீ இன்னமும் காத்துக்கிட்டு இருக்கியா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஒருவேளை நீ காத்துக்கிட்டு இருந்த அப்படின்னா நான் அந்த பேருந்துல இருந்து நான் கீழே இறங்குவேன். ஆனா நீ காத்திருக்க இல்ல அப்படின்னா உனக்கு ஆல்ரெடி வேற மனம் வேற பாதை கிடைத்து விட்டது என்றால் நான் அப்படியே அந்த பேருந்தில் அந்த பயணத்தை தொடர்வேன். அதற்கு என்ன நீ செய்யணும் அப்படின்னா, மலை கோயில் மேல இருக்கிற அந்த கிருஷ்ணன் கோயில் இருக்குல்ல, மலையின் மேல் இருக்கிற அந்த கிருஷ்ணன் கோயில்ல ஒரே ஒரு அகல் விளக்கை ஏற்றி வை. அந்த அகல் விளக்கை நான் பேருந்திலிருந்து பார்த்து விட்டேன் என்றால் அங்கு நான் இறங்கி விடுவேன். எனக்காக நீ இன்னமும் காத்திருக்கிறாய் என்று நான் உணர்ந்து கொள்வேன் அப்படின்னு எழுதுவார். படத்தோட இறுதி காட்சி அது. பஸ் வந்து அப்படி திரும்பும், அந்த மலை முகட்டுல வந்து அப்படி திரும்பும் போது அந்த மலை முழுவதும் வெளிச்சமா இருக்கும் தோழர்களே, அந்த மலை முழுவதும் அகல் விளக்குகள் எரிந்து கொண்டிருக்கும். அப்படி முடிப்பார் பாலுமகேந்திரன். இப்படி ஒரு அற்புதமான காட்சியை பாலுமகேந்திரன் எடுத்திருக்காரு. அத இது மாதிரி பல காட்சிகள் பாலுமகேந்திரன் படத்துல வந்திருக்கு. ஆனா இந்த காட்சியை அடையாளப்படுத்துறாங்க ஒரு கலைஞர், அது எழுத்தாளர் மட்டுமே செய்யக்கூடியது. அது பவா செல்லதுரை போன்ற மகத்தான கலைஞர்கள் மட்டுமே செய்யக்கூடியது. இப்படி தன்னுடைய தொகுப்புக்காக மிகச்சிறந்த பரிசுகளை பெற்றிருக்கார். தமிழ்நாடு அரசோட விருதுகளை பெற்றிருக்கார், திருதை தொகுப்புக்காக பெற்றிருக்கார். இப்படிதான் எனக்கு அறிமுகம். திடீர்னு ஒரு நாள் கதை சொல்லியா அவதாரம் எடுக்கிறேன். பல இலக்கிய கதைகளை ஒரு ஆயிரம் பேர் ஐநூறு பேரை தாண்டி படிக்காத எந்த இலக்கிய கதையும் எந்த தீவிர இலக்கியமும் ஆயிரம் பேருக்கு மேல படிச்சதில்லை தோழர்களே. இப்போதும் அப்படிதான். அந்த கதையை தன்னுடைய பாணியில் சொல்ல ஆரம்பித்து லட்சக்கணக்கான பேரை அந்த கதையை கொண்டு சென்றார். ஒரு வீடு ஒரு மனிதன் ஒரு உலகம் இருக்க ஒரு பெரிய நாவல், ஜெயகாந்தனுடைய அற்புதமான நாவல். அதுல வர்ற என்ட்ரி மாதிரி ஒரு மனிதனா நம்ம இருந்தோம்னா அது அவ்வளவுதான் வாழ்க்கை. ஒரு நாடோடி மனம் மனநிலை கொண்ட ஒரு கலைஞன் அவர். அந்த கதையை அவர் சொல்லி ஒன்பது லட்சம் பேர் இது வரைக்கும் யூடியூப்ல பார்த்திருக்காங்க. அப்போ ஒன்பது லட்சம் பேருக்கு ஜெயகாந்தனின் கதையை கொண்டு சென்றிருக்கிறார். அது மகத்தான பணி தோழர்களே. ஒரு காரியத்துக்காகவே பவாவிற்கு பல முறை நம்ம தலை வணங்கலாம். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான ஒரு கலைஞனை, ஒரு எழுத்தாளனை இந்த மருதம் பொங்கல் விழாவிற்கு சிறப்புரையாற்ற இங்கு ஒரு கதையாளரை நிகழ்த்துறதுக்கு அழைச்சிருக்கிறது அப்படிங்கிறதும் அவருக்கு ஒத்துக்கிட்டு இங்க வந்திருக்கிறதும் நமக்கெல்லாம் கிடைத்த ஒரு மாபெரும் கௌரவம் தோழர்களே. அவரை அன்பு நண்பர், எழுத்தாளர், கதை சொல்லி, நடிகர், இப்படி எத்தனையோ அவதாரம் எடுத்துட்டார் அவர். ஆனா அடிப்படையில ஒரு சிறந்த மனிதாபிமானி. எந்த இலக்கியவாதிக்கு எந்த பிரச்சனைனாலும் எந்த நைட்ல கூப்பிட்டாலும் உடனடியா உதவக்கூடிய ஒரு மனிதாபிமானி. அப்படிப்பட்ட சிறந்த மனிதாபிமானியை நான் கதையாடல் நிகழ்த்த அழைக்கின்றேன்.
நமக்கு.